செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. உன்னைத் தவிர மற்றொன்று உண்டென்று உண்ணும் அவர் என்னை தொடரா வாழ்வென்றருள்வாய். முன்னம் ஒழுக்கம் கருணை தவம் உள்ளவரையெல்லாம் இழுக்கும் பழனியப்பனே. தில்லையில் மாதொரு பாகம் நோக்கி மன்னு சிற்றம்பலத்தில் ஆதியும் முடிவுமில்லா அற்புத தனிக்கூத்தாடுகின்ற நீரார்ந்த செஞ்சடை மேல் நிலவணிந்த நிமலன் தில்லை அம்பலவான பெருமானுடைய வற்றாத திருவருளினாலும் உயிர்க்கு துணையாக விளங்கி நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தி வருகின்ற நந்தம் ஞானாசிரிய பெருமக்களாம் குருமகா சன்னிதானங்களின் தாமரை திருவடிகளை மனமே மொழிகளால் போற்றி பணிந்தும் கந்த பரம்பரை வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் வழி வழி சிரவையாதீனம் நான்காவது குருமகா சன்னிதானங்கள் கந்தப்பெருமானின் அருட்தினத்தை சந்தத்தமிழால் அகிலமெங்கும் பரவி வருகின்ற சீர்வளர் சீர் குருமகா சன்னிதானங்களை அடிதொழுது வணங்கி வாழ்வில் உய்வு பெறுவதற்கான பெருவிழாவாக அமைந்திருக்கக்கூடிய குருவணக்க பெருவிழாவில் மகா சன்னிதானங்களின் திருவடி மலர்களுக்கு வழிபாடாற்றி குருமகா சன்னிதானங்களின் உள்ள கிடக்கையை நன்குணர்ந்து அவையை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற தென்சேரி ஆதீனம் திருநாவுக்கரசர் நந்தவன திருமடம் ஐந்தாவது குருமகா சன்னிதானங்களின் இணையடி மலர்களுக்கும், வரன்பாளையம் ஆதீனம் திருநாவுக்கரசர் திருமடம் ஐந்தாவது குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளுக்கும் எளியவனுடைய வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பெருவிழாவை ஏறெடுத்து அரங்கை அமைத்து நம் எல்லோரையும் குருமகா சன்னிதானங்களுடைய திருக்கரங்களால் வாழ்த்துவதற்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுத்த பெருமதிப்புக்குரிய முனைவர் குமாரசாமி ஐயா உள்ளிட்ட சதாசிவம் அண்ணா உள்ளிட்ட விழா குழுவை சார்ந்த அத்தனை பேருக்கும் என் பணிவும் வணக்கமும் உரித்தாகட்டும். என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள், நம் எல்லோருக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விழாக்குழு பெருமக்களுக்கு நாம் எல்லோரும் ஒரு பலத்த கரவொலி எழுப்பி நன்றி பாராட்ட வேண்டுமாய் வேண்டிக் கொள்ளுகின்றேன்.
தலைமையுரையாற்றிய ஐயா அவர்கள், வரவேற்புரையாற்றிய அம்மா அவர்கள், மேடையிலே அமைந்திருக்கக்கூடிய ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோர் பெருமக்கள், அடியார் பெருமக்கள், அன்பர் பெருமக்கள், மகா சன்னிதானங்களின் உள்ள கிடக்கையை நிறைவேற்றக்கூடிய திருமடத்தின் தொண்டர் பெருமக்கள், கல்வி நிறுவனங்களுடைய நிர்வாகிகள், குழந்தை செல்வங்கள் என அத்தனை பேருக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்கி எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அவையிலே பல்வேறு கருத்துக்களை நாம் செவிமடுத்து அமர்ந்திருக்கின்றோம். வழிபாட்டிற்குரிய நான்காவது குருமகா சன்னிதானங்கள் குரு பரம்பரையினுடைய விளக்கத்தை நமக்கு சொன்னார்கள். ஒரு அற்புதமான நூல் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நூலை நான் புரட்டி பார்க்கின்றேன். அழகான ஒரு முன்னுரை. இந்த அண்டவெளியில் எத்தனை உயிரினங்கள் இருக்கிறது? எல்லாரும் ஒரு முறை கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். சமயத்தையும் அறிவியலையும் சமமாக பாவித்து இந்த சமயம் எப்படி அறிவியல் வயப்பட்டது என்பதை தங்களுடைய வாழ்நாளில் விளக்கி கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய சமயம் வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட சமயம் அல்ல. இது சான்றுகளுடன் கூடியிருக்கக்கூடிய பொருள் பொதிந்த சமயம். இந்த சமயம்தான் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை போகிற போக்கில் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற சமயம். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது? உலகத்தில் இப்பொழுது தோன்றியவர்களெல்லாம் தங்களை நிலைநிறுத்தி கொண்டு தாங்கள் தான் உலகத்தினுடைய இரட்சகர்கள் என்று சண்டமாருதம் செய்யக்கூடிய காலத்தில் இந்த காலத்தின் அவசியமும் கட்டாயமும் கருதி எடுக்கப்பட்ட பெருவிழாவாகவே இந்த விழாவை நான் கருதுகின்றேன். இந்த விழாவை நான் கருதுகின்றேன். எத்தனை உயிரினங்கள் இந்த உலகத்தில் உண்டு? அறிவியல் ஆய்வு செய்து பார்ப்பதற்கு முன்பாக நம் சமயம் சொன்னது எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேதங்கள் இந்த அண்டவெளியில் இருக்கிறது என்று நம் அருளாளர்கள் பதிவு செய்தார். நம்ப முடியுமா? எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்கள் இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிறது என்று நம் அருளாளர்கள் பதிவு செய்தார். அந்த பதிவின் அடிப்படையிலே பார்க்கிற போது மானுடர்களாகிய நாமும் ஒரு உயிரினம். இந்த உயிர் கூட்டத்தில் ஒரே ஒரு உயிரினம் நாம. நம்மை தவிர்த்து இன்னும் எண்பத்தி நான்கு லட்சம் நூறாயிரம் யோனி பேதங்கள் உண்டு. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அறிவியல் ஒரு குறிப்பிட்ட எல்லையைத்தான் இதுவரையில் நெருங்கி இருக்கிறது. நம் சமயம் தொட்ட எல்லையை நம் சமயம் தொட்ட எல்லையை அறிவியல் தொட வேண்டும் என்றால் இன்னும் கோடி ஆண்டுகளாகும், கோடி ஆண்டுகளாகும்.
எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமியிலே அவ்வை பிராட்டி சொல்வாள், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. எதற்காக நாம் மானுடராய் பிறந்திருக்கிறோம்? இந்த புரிதல் இல்லாமல் மனித வாழ்க்கை முற்றாக முடிந்து விடுகிறது. ஏன் நாம் பிறந்திருக்கிறோம் என்கிற கேள்விக்கு விடை காணாமலே கோடிக்கணக்கான மனிதர்கள் இன்றைக்கு மாய்ந்து போய் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை அறிவு விசாரமாக உலகத்திற்கு சொன்ன சொல்லிக் கொண்டிருக்கிற ஒற்றை சமயம் நம் சமயம் மட்டும்தான், நம் சமயம் மட்டும்தான். இது ஏதோ நாம் போகிற போக்கில் சொல்றதா நீங்க நினைக்க வேண்டாம். பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளில்லாது கெட்டேன் என்று அழுவார் அப்பரடிகள். எண்பத்தி ஓரு வயது இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்து வேண்டியதையெல்லாம் பரம்பொருள் அவ்வப்பொழுது கொடுத்து உண்ண உணவும் அனைத்தும் கொடுத்த பரம்பொருளுடைய திருவருள் பூரணமாக கிடைத்த அந்த மா ஞானி சொல்லுகிறார், குறிக்கோள் இல்லாது கெட்டேன். அவர் தன்னை நோக்கி சொல்லவில்லை, நமக்காக பாடிய அற்புத தேவார வரி அந்த வரி, குறிக்கோள் இல்லாது கெட்டேன். எது குறிக்கோள்? மனிதனாக பிறந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கென்று ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். எது குறிக்கோள்? இந்த குறிக்கோள் எது என்று நமக்கு புரிதல் ஏற்படுத்த வேண்டிய கடப்பாடு யாருக்கு இருக்கிறது என்றால் நம்மை ஆக்கியவனுக்கு இருக்கிறது. நம்மை ஆக்கியவன் யார்? எந்த சந்தேகமும் இல்லை. மலர்ந்த முகத்தோடு சிரித்து கொண்டிருக்கிறானே, சேவலையும் மயிலையும் கையில் ஏந்தி அருள் கடாட்சம் செலுத்தி கொண்டிருக்கிற கந்த பெருமானே நம்மை ஆக்கிய முழு முதல் கடவுள். அந்த கந்த பெருமான் எதற்காக நம்மை படைத்து படைத்து இந்த மண்ணுலகத்தில் வாழச் செய்தான், வாழச் செய்து கொண்டிருக்கிறான்? இந்த அறிவு விசாரம் சற்று விரிவடைய வேண்டும். இந்த அறிவுக்கு, இந்த அறிவு விசாரத்திற்கு போவதற்கு முன்பாக நாம் எப்படி இருக்கிறோம்? மாணிக்க வாசக பெருமான் இறுதியில தில்லை சிற்றம்பலத்தில நின்று கூத்த பெருமானை பார்த்து அழுது பாடிய அந்த புலம்பல் எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு. நெறியல்லால் நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் யார் செய்தார்? கூத்த பெருமானே செய்தார் என்று சொல்லுகிறார் மணிவாசக பெருமான். என்ன இயல்பு மனித உயிருக்கு? நம் பெருமக்கள் சொல்லுவார்கள், இந்த மனித உயிருக்கான இயல்பு கீழ்மை நோக்கி போகும். நம்மை விட கீழே இருக்கிற ஒரு சுகத்தை தான் பெரிதென கருதக்கூடியது இந்த மனிதனுடைய இயல்பு. அப்படி அல்ல, அதற்குரிய வாழ்க்கை இது அல்ல என்று காட்டியவன் பரம்பொருள், காட்டியவன் பரம்பொருள். பரம்பொருள் அதை எப்படி காட்டினான்? எப்படி காட்டினான்? பரம்பொருள் தானே வந்து காட்டினான் என்றால் நாம நம்ப முடியாது, நம்ப மாட்டோம். ஒன்னும் இல்லை, இந்த சபை இருக்கிறது, நம்ம சாமிகள் இருக்கிறாங்க. ஒருவேளை நாம் எல்லாம் செய்த தவத்தின் விளைவாக அங்கே இருக்கிற தண்டபாணி கடவுள் அப்படியே வெளியே வந்து இந்த மேடைக்கு வர்றான்னு வச்சுக்கோங்க. நாம் என்ன நினைப்போம் தெரியுமா? சாமி சொன்னாங்களே, அடுத்து சங்கமம் கலைக்குழு, அடுத்து மாயாஜால வித்தை, இதற்கு முன்பாக குழந்தைகளுடைய தேவார கச்சேரி, இப்படியெல்லாம் ஒரு கலை நிகழ்ச்சி, யாரோ ஒரு நடன கலைஞர், நாட்டிய கலைஞர், நாடக கலைஞர் முருகனாக வேடமிட்டு உள்ளே வந்திருக்கிறார் என்றுதான் நாம நம்புவோம். அப்படித்தான் நம்ப முடியும். ஏனென்றால் இந்த கண்களுக்கு ஊனக்கண்ணுன்னு பேர். இந்த கண்ணுக்கு ஞானத்தை அறிந்து கொள்ளக்கூடிய, பற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்த கண் ஊனக்கண்ணாக இருக்கிற காரணத்தினாலே தன்னை விட கீழ்மைப்பட்டதை நோக்கி, அதை நோக்கி அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டதாக இந்த கண் செய்தியை உள்ளே செலுத்துகிறது. இந்த மானுட உயிரும் அதைத்தான் விரும்புகிறது. அதன் விளைவுதான் இன்றைக்கு உலகம் சென்று கொண்டிருக்கிற மிக தவறான கீழ்மை பாதை. நல்லா சொன்னாங்க சாமி. நான் கேட்கிறேன், இந்த குரு வழிபாட்டு பெருவிழாவில் உலகத்தில் மக்கள், இளைய சமுதாயம் போதை நோக்கியும் தவறான கலாச்சாரங்கள் நோக்கியும் சென்று கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கு நாம் தயாராக வேண்டும் என்று சொல்லாமல் நாம் தடுக்க புறப்படுவோம் என்று முழக்கமிட்ட ஒற்றை சன்னிதானம் நம்ம சாமி மட்டும். இந்த உயிருடைய தன்மை அது? தன்னை விட கீழ்மைப்பட்டிருக்கிற ஒன்றின் மீது பற்று கொண்டு அதை நோக்கி செல்லக்கூடிய வகைதான் இந்த மனித உயிரானது தன்னுடைய தன்மையை கொண்டிருக்கிறது. அப்ப இறைவன் பார்க்கிறான், இந்த உயிரை நாம் அதுக்கு படைக்கலையே, இந்த உயிரை நாம் படைத்ததற்கான நோக்கம் அது அல்லவே, பிறகு எதற்காக இந்த உயிரை படைத்திருக்கிறோம்? அதைத்தான் மாணிக்க வாசகர் புலம்பலாக சொன்னார். நெறியல்லால் நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். எதுங்க சிறுநெறி? இன்றைக்கு உலகம் மகிழ்ச்சி என கருதி கொண்டிருக்கிற அத்தனையும் சிறுநெறிதான். உலகம் மகிழ்ச்சி என்று கருதி கொண்டிருக்கிற அனைத்தும் சிறுநெறிதான், சிற்றின்பம் தான். இப்படி சொல்றேன் பாருங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மகிழ்ச்சியான நாள். ஓரளவு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் காற்று மென்மையாக தென்றல் காற்று வருடி வீசி கொண்டிருக்கிறது. எல்லாரும் சுகமாக இன்றைக்கு பொழுதை கழிக்க முடியும். தொலைக்காட்சி நம்மை ஆக்கிரமித்து இந்த நல்ல நாளில் ஞாயிற்றுக்கிழமையை தனதாக்கி கொண்டிருக்க முடியும். அப்படித்தான் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது வீதம் இந்த சமூகத்திலே இருக்கிறது.
கருதி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அதிலிருந்து விலகி நாம் இந்த உயிர் எங்கே செல்ல வேண்டும் என்கிற கேள்விக்கு விடை காண வேண்டும் என்கிற எண்ணம் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் வந்து இங்கே அமர்ந்திருக்கிறீர்களே, இதுதான் இறைவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய பேருபகாரம். அந்த உபகாரத்தின் வழிதான் நாம் இந்த அரங்கத்திலே அமைய முடிந்திருக்கிறது. சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் இறைவனாகிய பரம்பொருள் நமக்கு அருள வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றினான். அப்படி திருவுள்ளம் பற்றிய பரம்பொருள் தானே இறங்கி வந்தால் நம்மால் பற்றி கொள்ள முடியாது. ஏன் என்று சொன்னால் நம்முடைய கண்கள் ஊனக்கண் என்று சொன்னேன். இந்த கண்ணுக்கு காணக்கூடிய காட்சி பொருள்கள் எல்லாம் ஒரு தன்மையை விட மேலே உயருகிற போது காண முடியாது. நாம பார்த்திருப்போம், படிச்சிருப்போம், சில பறவைகள் எழுப்பக்கூடிய ஓசை ஒலி நம் செவிப்பறைகள் கேட்கும் திறனுக்கு அப்பால் பட்டு எழுப்பும் அந்த ஓசைகள் மிக அதிகமாக இருக்கிற காரணத்தினால நம்ம செவிப்பறைகள் கேட்காது. அதுபோலதான் இறைவனாகிய பரம்பொருளுடைய அந்த பேரருள் வடிவத்தை நம் கண்களால் பற்றி கொள்ள இயலாது. மூசா நபின்னு ஒரு நபி இறைவனை நோக்கி தவம் இருந்தார். அவருக்கு இறங்கி வந்த பரம்பொருள் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். நபிகள் இறைவனை பார்த்து கேட்டார், இறைவனே உன்னுடைய காட்சியை நான் என் கண்ணார பார்க்க வேண்டும். கவலைப்படாதே, எதிரில் இருக்கிற குன்றை பார். திரும்பி கண்ணுக்கு தெரிந்த ஒரு குன்றை பார்த்தார் நபிகள். இறைவனுடைய ஒளி அந்த குன்றின் மீது பட்டது. குன்றாக இருந்து உயர்ந்த நின்ற அந்த கல் மலை வெடித்து சுக்கு நூறாக சிதறியது. அதிர்ந்து போனார் அறிஞர். இறைவனை பார்த்து என்ன விளையாட்டு இது என்று கேட்டார். இறைவன் அசிரீரியாக சொன்னான், நபிகளாரே, அந்த குன்றே என்னுடைய ஒளியை தாங்க முடியவில்லையே, உம்மால் எப்படி தாங்க முடியும் என்று கேட்டார். அதுதான் நம்ம இயல்பு. இந்த கண்ணால் இறைவனுடைய அந்த பேரருள் வடிவத்தை காண முடியுமா என்றால் சாட்சாத் நிச்சயமாக இந்த பிறவியில இந்த கண்ணால் நம்மால் காண இயலாது. சரி, எப்படி அப்ப இறைவன் என்கிற ஒருவன் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும்? அவனுடைய உபதேசம் எப்படி நம்மை வந்து சேரும்? இதற்குத்தான் நம்முடைய அருளாளர்கள் எல்லோரும் ஒரு கூட்டணி அமைத்து இறைவனிடத்திலே ஒற்றை விண்ணப்பம் செய்தார்கள். நம்ம அறிமுக உரை செய்த ஐயா சொன்னாங்க, சிலப்பதிகாரத்தில் குருவை வேண்டினார். நம்ம சாமி சொன்னாங்க, அருணகிரி பெருமான் முருகப்பெருமானை பார்த்து குருவாய் வருவாய் அரு அருள்வாய் குகனே என்று வேண்டினார். அவ்வை பிராட்டி விநாயகருக்கு பூசை செய்கிற போது எல்லாருக்கும் தெரிந்த பாட்டுத்தான், குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என காட்டினார்.
எல்லாரும் குருவை பாடினார்கள். மூவாயிரத்தி நூற்றி எட்டு தமிழ் மந்திரங்களை தந்த திருமூலர் பெருமான் குருவே சிவன் என கூறினன் நந்தி என்று சொல்லுகிறார். அப்ப பரம்பொருள் பார்த்தான், இந்த வடிவத்தோடு மானுடச் சட்டை தாங்கி இந்த மண்ணுலகத்திற்கு போனால் மானிடர்களுக்கு நம்முடைய உபதேசத்தை சொல்ல முடியாது என்று கருதிய அந்த பேரன்பு வடிவான பெருமான் என்ன செய்தான்? அவனுடைய வடிவத்தை சற்று குறைத்து கொண்டு கீழே இறங்குவதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து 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 நாம் பற்றி கொள்ளத்தக்க வகையிலே நாம் நம்மோடு இருக்கக்கூடிய ஒருவராக தன்னை உருவகப்படுத்தி கொண்டு நம்முள் இணைந்து நம்மை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வடிவத்தை எடுத்தான். அந்த வடிவம்தான் இதோ நம் கண்முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய குருமகா சன்னிதானங்களுடைய அருள் வடிவம். சாமி சொன்னாங்க, மூன்றாவது மகா சன்னிதானம் சொல்லுவாங்க, எனக்கு செய்யக்கூடிய பூசை எனக்கான பூசை அல்ல. இந்த பூசை யாருக்கான பூசைன்னா, முக்காலமும் உணர்ந்து முத்தமிழை அருளிய முருகப்பெருமானுக்குரிய பூசை. இது ஏதோ அலங்காரத்திற்காக உபச்சாரத்திற்காக சொன்ன மொழிகள் அல்ல, இது சத்தியம் உண்மை. எப்படி எப்படி நம்புறது? இந்த ஞான உபதேசம் இந்த உயிர் எங்கே செல்ல வேண்டும் என்கிற ரகசியத்தை மனிதனுக்கு உணர்த்துவதற்காக திருவுள்ளம் பற்றிய பரம்பொருள் என்ன செய்தான்? சிவபெருமான் என்ன செய்தான்? சிவானந்த இன்பத்தை எல்லா உயிரினங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கருதிய சிவபரம்பொருள் என்ன செய்தான்? தன்னுடைய மெய்ஞான உபதேசத்தை அப்படி மேலிருந்து கொஞ்சம் கீழே பார்த்தான். கீழே திருநந்தி தேவர் இருந்தார், நந்தியம்பெருமான் இருந்தார். அவருக்கு அந்த உபதேசத்தை இறக்கினார். நந்திதேவர் என்ன செய்தார்? அந்த உபதேசத்தை சனத்குமாரருக்கு இறக்கினார். சனத்குமாரர் என்ன செய்தார்? சத்தியஞான தரிசனிகளுக்கு கொடுத்தார். சத்தியஞான தரிசனிகள் என்ன செய்தார்? பரஞ்சோதி முனிவருக்கு கொடுத்தார். பரஞ்சோதி முனிவர் என்ன செய்தார்? அகச்சந்தானத்தில் இருந்தால் போதாது, கீழே வர வேண்டும் என்று கருதியவர் அப்படியே கொஞ்சம் இந்த மண்ணுலகத்தில் உலா போகிற போது பெண்ணாடகத்தில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையாகிய மெய்கண்டாருக்கு உபதேசத்தை இறக்கினார். அந்த பரம்பரை வளர்ந்து கொண்டிருக்கிறார். அப்பா கொஞ்சம் பொறுமையா இருப்பார், பிள்ளை அப்படி இல்லை. இங்க இருந்து டெல்லிக்கு போகணும்னா அப்பா என்ன செய்வார்னா, எப்பவுமே அப்பாக்களுடைய மனநிலை அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி அலைபேசி எடுத்து எந்த ரயில் வரும், எத்தனை மணிக்கு கோயமுத்தூர் ரயில்வே நிலையத்தில் நிற்கும், அதில் ஏறுனா டெல்லிக்கு எப்போ போய் சேருவோம்னு நினைப்பார். அந்த திட்டத்தை வரையறை செய்து சூப்பர் ஃபாஸ்ட் மெயிலா வந்தே பாரத்தா என்று திட்டமிட்டு ஒவ்வொன்றாக ஆய்வு செய்து ஆய்வு செய்து அந்த பயணத்தை இறுதி செய்து அந்த பயணத்தை உறுதி செய்து பயணத்தை தொடங்குவார்.
காலம் மாறுது இல்லையா? பிள்ளை வருவான், என்ன செய்வான் தெரியுமா? எதற்கப்பா வந்தே பாரத் ரயிலு, எதற்கப்பா சூப்பர் ஃபாஸ்ட் மெயிலு, கவலையே விடுங்க, விமான நிலையத்துக்கு போங்க, விமானத்தை புடிங்க, ஏறுங்க, டெல்லிக்கு போய் இறங்குங்கம்பார். சிவபெருமானுடைய உபதேச பரம்பரை அப்படி விரிகிறது என்றால் கருணை கடவுள் கந்த பெருமான் பார்த்தார், இத்தனை காலம் பொறுத்திருந்தால் என் பிள்ளைகள் அழுவார்கள், குறைப்படுவார்கள், வருந்துவார்கள், துன்பிப்பார்கள் என்று கருதிய அந்த கந்த பெருமான் என்ன செய்தான் தெரியுமா? நேராக திருவண்ணாமலையிலே அருணகிரி என்கிற ஒருவரை பிறக்கச் செய்தான். உலகியல் இன்பங்களில் உழலச் செய்தான். அது தவறு என்று உணரச் செய்தான். உணர்ந்ததற்கு பிறகு எது பரம்பொருள் என்று கருத வேண்டும் என்பதற்காக விமானத்தின் மீது ஏறச் செய்தான். நாம நினைப்போம் அருணகிரியார் கீழே விழுந்து உயிரை முடிப்பதற்கு விமானம் ஏறினார் என்று. இல்லை, அவர் ஏறியதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உலகத்தில் இருக்கிற லட்சோப லட்சம் கோடி உயிரினங்கள் மேலே வர வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை கோபுரத்தின் மேலே ஏறினார். மேலே இருந்து கீழே குதிக்க போனார். முருகப்பெருமான் கையில தாங்கினார், நாக்க புடிச்சு இழுத்தார், வேலாயுதத்தை எடுத்து ஓம் என்கிற மந்திரத்தை எழுதினார். அருணகிரியார் ஞானியானார். முத்து முத்தா திருப்புகழ பாடினார். அதற்கு பிறகு நூறு நூறு வருஷம் முருகப்பெருமானுடைய ஆசையும் தாகமும் அடைய அடங்கவில்லை, குறையவில்லை, கொஞ்சமும் அது ஓய்ந்து விடவில்லை. அந்த வேகம் ஆசை முருகனுக்கு இருந்து கொண்டே இருந்தது. என்ன நடந்தது? நெல்லை சீமையில வீரம் விளைந்த அந்த மாமண்ணில, சமய சிந்தனை மிக்க அந்த நெல்லை சீமையில, தாபர தாமிரபரணி ஆற்றங்கரையில ஒரு சாதாரண குடும்பத்தில் பிள்ளை சங்கரலிங்கம் என்கிற பெயரில் பிறந்தது. முருகப்பெருமான் பார்த்தார், இது சாதாரண உலகியல் குழந்தை அல்ல, இது உலகத்தை உய்விக்க வந்த குழந்தை என்று கருதி அந்த குழந்தைக்கு அருணகிரியார் மூலமாக உபதேசம் செய்ய வைத்தார். சங்கரலிங்கமாக இருந்தவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் ஆனார். அப்புறமும் முருகனுடைய ஆசையும் தாகமும் அடங்கல. நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர் வண்ணச்சரபம் சுவாமிகள். இனி நூத்தம்பது ஆண்டு கழித்து என்ன ஆகும், மக்கள் எப்படி தடம் புரண்டு விடுவார்கள் என்று அஞ்சிய முருகப்பெருமான் கருணைக்கடல் என்ன செய்தான் தெரியுமா? அந்த சங்கரலிங்கம் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள் ஒரு இடத்தில் நின்றாரில்லை, எல்லா இடங்களுக்கும் நடந்தார். அருள் பாடல்களை பாடினார், முருகனை துதித்தார், இறைவனை ஆராதித்தார். இறுதியில பழனி எம்பதிக்கு வந்தபோது பழனி ஆண்டிக்கு திருவுள்ளம், இந்த இடத்துல தோன்றிய ஒரு ஞானியை பழனிக்கு அப்படியே தூக்கிட்டு போனார். ராமுக்குட்டியாக இந்த இடத்திலே பிறந்த வழிபாட்டிற்குரிய சன்னிதானங்களை இங்கே இருந்து பெயர் தெடுத்து போய் பழனி எம்பதியில தன்னுடைய அருள் நிழலின் கீழ் வண்ணச்சரபம் சாமிகளோடு கூட்டியக்கத்தை தொடங்கி வைத்தார். சாமிகள் உபதேசம் செய்தார். இப்ப பாருங்க, முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு, அருணகிரியார் வண்ணச்சரபம் சாமிகளுக்கு, வண்ணச்சரபம் சாமிகள் நம்முடைய சன்னிதானங்களுக்கு உபதேசம்.
இந்த உபதேசம் தொடர்கிறது. இரண்டாவது மகா சன்னிதானங்கள். இப்ப பாருங்க, அருணகிரியாருக்கு செய்த உபதேசம் எப்படி தமிழ் கொட்டியதோ அதை போல நம்முடைய சன்னிதானங்களுடைய உபதேசத்தினாலே இரண்டாம் சன்னிதானங்கள் தமிழை மழையாக கொட்டினார். அந்த உபதேசம் அப்படியே தொடர்கிறது. மூன்றாவது மகா சன்னிதானங்கள். முருகப்பெருமான் எப்படி அதிசயம் அநேகம் செய்யக்கூடிய அருளாளனோ அது போல அகிலத்தில் யாரும் சிந்தித்திருக்க முடியாத வகையில நூற்றி எட்டு ஆண் யானைகளை கொண்டு உலகம் வியக்கத்தக்க வகையில் கஜபூஜை நிகழ்த்திய அந்த மா ஞானியை இங்கே அவதரிக்க வைத்தார். அந்த ஞானிகளுடைய அவதாரத்திற்கு பிறகு அந்த பரம்பரையினுடைய வெளிச்சமாக திருப்பணி விரியத் தொடங்கியது. மூன்றாம் மகா சன்னிதானங்கள் ஒடுக்கத்திற்கு சென்றதற்கு பிறகு இனி அந்த உபதேச பரம்பரை எப்படி தொடரும் என்று எல்லோரும் விழி விழித்து நின்றபோது அந்த வழிவழியிலே மாதவம் செய்த மணிவயிற்றிலே வந்துதித்த மா ஞானியாகிய நம்முடைய மகா சன்னிதானங்கள் சிறு குழந்தையாக விளையாடி கொண்டிருந்த போது கரம் பற்றி அழைத்து கௌமார கங்கணம் அணிவித்து முருகப்பெருமானுடைய அருள் திறத்தை நாங்கள் தமிழகத்திலும் இந்திய தேசத்திலும் அகிலத்தில் பல நாடுகளிலும் பேசிவிட்டோம், நீ இனி ஐநா சபையில் பேசக்கூடியவன் என்று சொல்லி மகா சன்னிதானங்களை ஆற்றுப்படுத்தினார்கள். பெருமக்களே, இன்றைக்கு நம் சமயத்தினுடைய பெருமை, மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் ஐநா சபையில் உரைக்கப்பட்டிருக்கிறது. ஐநா சபையில் உரைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, நாம் எல்லோரும் ஒன்று கூடி நம்ம குருமகா சன்னிதானங்களுக்கு செய்த வழிபாடு, இந்த வழிபாடு யாருக்கு செய்த வழிபாடு தெரியுமா? மூன்றாவது மகா சன்னிதானங்கள். அதற்கு முன்பாக இரண்டாவது மகா சன்னிதானங்கள் கொங்கு நாட்டு கச்சியப்பருக்கு, அதற்கு முன்பாக ஆதிகுரு முதல்வர் மகா சன்னிதானங்கள், அதற்கு முன்பாக வண்ணச்சரபம் சுவாமிகளுக்கு, அதற்கு முன்பாக அருணகிரிநாதருக்கு, அதற்கு முன்னதாக முருகப்பெருமானுக்கு. இப்ப பாருங்க, நம்ம சாமி சொன்ன சொல்லு, அவர்களுக்கு செய்த வழிபாடு அவர்களுக்கு செய்த வழிபாடல்ல. இந்த திருவடிகளில் நாம் மலர் தூவினோமே, என்ன காரணம் தெரியுமா? நெறியல்லால் நெறிதன்னை நெறியாக நினைவேனை, சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். இந்த காலகட்டத்தில் மனிதன் எங்கே செல்ல வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்கிற அற்புதமான பாதையை வகுத்து கொடுத்து நாளும் பொழுதும் சமயம் சார்ந்த, மொழி சார்ந்த, பண்பாடு சார்ந்த, மண் சார்ந்த மரபியல் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்நாளை இந்த மண்ணுக்கும் மானுடத்திற்கும் தத்தம் செய்து வாழ்ந்தும் வழிநடத்தியும் கொண்டிருக்கிற மகா சன்னிதானங்களுக்கு நாம் அனைவரும் ஒன்று கூடி செய்திருக்கிற இந்த வழிபாட்டினுடைய நோக்கம், பிறழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகம், சிறுநெறிகள் வழியே சென்று கொண்டிருக்கிற இந்த சமூகம் சரியான பாதைக்கு திரும்பி மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் முருகப்பெருமானுடைய கந்தனுடைய அந்த தாமரை திருவடி இன்பத்தை அனுபவித்து மகிழ்வதுதான் இந்த மனித பிறவியினுடைய நோக்கம். எப்படி அனுபவிக்கிறதுன்னா அவரவர் பக்குவத்திற்கு தக்கவாறு மகா சந்நிதானங்கள் அவ்வப்பொழுது உபதேசம் செய்கிறார்கள், செய்வார்கள். பெறுவது நம் புண்ணியம் பிறவியினுடைய நோக்கம், பெறுவது நாம் செய்திருக்கிற பேறு. அந்த பேறு பெற்றவர்கள் ஆதலினால் தான் கோடான கோடி மக்கள் உலகத்தின் புறத்தே திரிந்து கொண்டிருக்கிற போது சேக்கிழார் பெருமான் காட்டிய முகவரியாகிய மா தவம் செய்த தென்திசை ஆதிய இந்த தமிழகத்தில், இந்த தமிழகத்திற்கு மட்டும்தான் சேக்கிழார் ஒரு முகவரி சொல்லுகிறார், மாதவம் செய்த தென்திசை. என்ன காரணம்னா, நம்முடைய மகா சன்னிதானங்களைப் போல அருளாளர்கள் தோன்றினார்கள், தோன்றுகிறார்கள், இனிமேலும் தோன்றுவார்கள். தோன்றி தோன்றி காலத்திற்கு தக்கவாறு, மனித மனங்களுக்கு தக்கவாறு ஒன்றாய் உடனாய் வேறாய் நின்று உபதேசம் செய்து நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த உயர்ந்த சிந்தனையோடு இந்த ஞானிகள் நம்மிடையே வலம் வந்து நம்மை ஆற்றுப்படுத்துவார்கள். அதுவே நம் வாழ்வியல் நெறியை உயர்வடையச் செய்யும். அப்படிப்பட்ட வாழ்வியல் நெறியை நமக்கு காட்டுவதற்காக கந்த பெருமானால் அனுப்பி வைக்கப்பட்ட மகா சன்னிதானங்களின் திருவடிகளை தொழுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த விழா குழுவிற்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். அதற்கு அருள் செய்த கந்த கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நெறிப்படுத்திய குரு பரம்பரைக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். நாம் பல விடயங்களுக்காக நன்றி கடன் பட்டவர்கள். மாதவம் செய்த தென்திசையில் தோன்றச் செய்து, இப்படிப்பட்ட மா ஞானிகளுடைய அருள் நிழலில் வாழச் செய்து, இந்த வாழ்க்கையினுடைய தன்மையை புரியச் செய்து, வாழ்வாங்கு வாழக்கூடிய உயர்ந்த பாதையை தந்திருக்கிற அந்த பரம்பரைக்கு, அந்த வழிவழிக்கு ஒட்டுமொத்தமாக நாம் எல்லோரும் நன்றி கடப்பாடுடையவர்களாக இருப்போம். சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரக்கூடிய அந்த வாழ்வியல் நெறியை பக்குவத்திற்கு தக்கவாறு மகா சன்னிதானங்களிடத்திலே உபதேசமாக பெற்றுய்வோம் என்று சொல்லி, இத்தனை பெருமக்களுடைய முன்னிலையிலே சிறியவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னை பேச பழக்கி கொண்டிருக்கிற மகா சன்னிதானங்களின் திருவடி என் வாழ்நாள் முழுவதும் என் தலைமீது இருப்பதாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அவைக்கு ஒரு அன்பான அறிவிப்பும் கூட. ஒவ்வொரு ஆண்டும் பல்லடம் பகுதியில் இருக்கின்ற பெருமக்கள் எல்லாம் ஒன்று கூடி வனம் இந்தியா என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக பசுமை பணியை செய்து வருகிறோம். அந்த பணியினுடைய தொடர்ச்சியாக பேரூராதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்களுடைய வழிகாட்டுதலின் வண்ணமாக காவினையிட்டும் குழம்பல தொட்டும் என்று சொல்லக்கூடிய தேவார வரிகளின்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த அமைப்பு. அந்த அமைப்பின் சார்பாக நம்முடைய குருமகா சன்னிதானங்களை அணுகி மகா சன்னிதானங்களுடைய ஆசி வேண்டிய போது, இங்க பாருங்க, யாருக்கு இந்த சிந்தனை வரும்? சாமி சொன்னாங்க, அழிந்து கொண்டிருக்கிற தமிழர்களுடைய மரமாகிய பனை மரத்தை மீட்டெடுக்க வேண்டும்.
உலகத்தில் பனைமரம்தான் மனிதனுக்கு, மனிதன் எதுவும் செய்யாமல் தானே மனிதனுக்கு பயன் தரக்கூடிய அற்புத படைப்பு பனைமரம். அந்த மன பனைமரத்தை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். எப்படிங்க சாமின்னு கேட்டோம். சாமி சொன்னாங்க, ஆகஸ்ட் ஆறாம் தேதி சாமிகளுடைய தோற்ற திருநாள். அந்த நல்ல நாளில் நீங்கள் பனை நடவு செய்ய வேண்டும் என்று வழிகாட்டினார்கள். சாமிகளுடைய வழிகாட்டுதலின் வண்ணமாக கடந்த நான்கு ஆண்டுகளாக லட்சக்கணக்கான பனை விதைகளை நம்முடைய பகுதியிலே நட்டு நீர்நிலைகளுடைய கரையிலே பரப்பி அந்த பனை மரங்கள் வளர்ந்து வரக்கூடிய அற்புதமான காட்சியை நாம் கண்ணுற்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் வருகிற ஆகஸ்ட் திங்கள் ஆறாம் நாள் நம்முடைய மகா சன்னிதானங்களுடைய தோற்ற திருநாளில் அவர்களுடைய திருவுள்ளப்பாங்கின் வண்ணமாக குருமகா சன்னிதானங்களும் தென்சேரியாதீனம் குருமகா சன்னிதானங்களும் அருள் முன்னிலை ஏற்க திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே பல்லடத்தில் இருக்கின்ற கொங்கு வேளாளர் திருமண மண்டபத்தில் ஆறாம் தேதி காலை சரியாக பத்து மணிக்கு லட்சக்கணக்கான பனை விதைகளை நடவு செய்யக்கூடிய பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த பெருவிழாவில் வருகை தந்திருக்கிற பெருமக்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு நம்மிடையே நம்மை வாழ்வித்து கொண்டிருக்கிற நம் மரமாகிய பனைமரம் அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு தடுக்கப்பட்டு அந்த மரங்கள் மீண்டும் வளர்வதற்கு, பனை சோலைகள் எல்லா இடத்திலும் உருவாவதற்கு நீங்கள் கரம் நீட்ட வேண்டும், துணை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.